Jaya Ram. Om Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram. Om Shri Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya. Om अतो देवा अवन्तनो यतो विष्णुविचक्रमे पृथिव्या सप्तदामभिषेकं विष्णुचक्रमे वेदान्ते पदं समूलमस्तुपादं कर्माणि दिवीवतक्षपादकं तद्विप्रासो विभन्यवोजा द्रवामस्वउत्सः स्वदद्विष्णुस्तवते वीर्याय मृधो न भीमः सुधरो विरिक्ताः यस्योदमार्धया धनुवावृधाना न ते महिष्ममन्वश्नुवन्ति उपेते सहस्रपात् सभूमिं विश्वतो वृत्वा अस्य तिष्ठत्पदां बलम् पुरुष एवेदगुं सर्वम् यत्पुरुषेण हविषा देवा यज्ञमधन्वत वसन्तो अस्यासीधास्यम् रेष्म इवेहि देवी नुवज्ञामधूजां प्रतीमेषाहं हविषा यजामः तेधा विष्णुर्लोकाजो विचक्रमे महिं दिवं पृथिवीमन्तरक्षं स्रवयुध्यमानाः पुण्यग्रस्वोऽहं यजमानाय शृण्वती। Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Rama Rama Hare Hare.
Rama Rama Hare Hare.
Krishna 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 Hare Hare.
Krishna Krishna Hare Hare.
Krishna Krishna Hare Hare.
Krishna Krishna Hare Hare.
Rama Rama Hare Hare.
Rama Rama Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare
Hare Krishna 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 Hare Hare.
Sriram Jaya Ram Jaya Jaya. அப்படி இந்த ஹிருதயத்துல இருக்கிற கலி என்ன பண்ணுமா, இன்னொருத்தவா புடவை கட்டிட்டு இருந்தா அந்த புடவை நம்ம கிட்ட இல்லையேன்னு நினைக்க தோணுமா? நம்ம எவ்வளவுதான் ஒசந்து இருந்தாலும் கூட மத்தவ அந்த உயரத்துக்கு வர்றதை பார்க்கும் பொழுது பொறாமை ஏற்படுமா? நம்ம என்னதான் பார்த்து பார்த்து ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே கூட அடுத்தவா போல அதை நம்ம செய்ய முடியலையேன்னு தோணும். இதெல்லாம் பரஸ்பரம் சாதாரண மனுஷாளுக்கு உடையது. இதுல நான் அப்படி கிடையாது, நீ அப்படி கிடையாதுன்னு எக்ஸப்ஷனே கிடையாது. ஏன்னா நம்ம மனசு என்னைக்கோ ஒரு வாட்டி எப்பயாவது ஒரு வாட்டி அந்த மாதிரி கண்டிப்பா நினைச்சிடும். அதுதான் கலியினுடைய விளையாட்டு. அப்படி நினைக்கிற பாவத்தெல்லாம் எப்படி போக்கலாம்னு சொல்றாங்கன்னா, ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி நசம்சயா அப்படின்னு சொல்றாங்க. ராம ராம ஹரே ஹரே
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna. இன்னைக்கு கிருஷ்ணருடைய ஜென்ம நட்சத்திரம் திதி அஷ்டமி திதியில நடுராத்திரியில நந்தகோபருக்கு பிறந்த கிருஷ்ணனை நந்தகோபர் வாசுகியினுடைய அந்த பாம்பை கொடையாகவும் இந்த யமுனையை பாய் மாதிரி யமுனை விரிஞ்சுதான் அவர் நடக்கிறதுக்கு இந்த கிருஷ்ணர் வரான்னு நடுராத்திரியில் போய் துவாரகையில் போய் கிருஷ்ணரை வசுதேவர்கிட்ட நந்தகோபர்கிட்ட விட்டுட்டு வசுதேவர் அங்கிருந்து இன்னொரு குழந்தைய தூக்கின்னு வந்தாராம். அந்த கதை இன்னைக்கு தான் நடந்ததாம், இந்த திதி இந்த நட்சத்திரத்தில் இந்த மாசத்துல. அதனால் கிருஷ்ணருடைய ஸ்லோகம் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் வாங்கி சொல்லுங்கோ. மந்திரம் எல்லாரும் சொல்லக்கூடாது, ஸ்லோகம் எல்லாருமே சொல்லலாம், ஆனால் கத்துண்டு சொல்லணும். அப்படியே நான் சொல்கிறத வாங்கி சொல்லுங்க பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்திக்காக ஒன்றா கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லுங்க. ஓம் எல்லாரும் சொல்லலாம்.
ஓம்
கிருஷ்ணாய வாசுதேவாய
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி
தேவகி நந்தனாய ச
நந்தனாய
நந்தனாய ச
நந்தனாய ச
நந்தகோப
நந்தகோப
குமாராய
கோவிந்தாய.
நமோ நமஹ. அதர்வ பிதும்ஹே கோபாய ரசமன்னமிகாயுஷ அத பிராயோசீததனோ ஹவிஷன்ன பிதும் குருணோ சர்கஸ்ய வசோன்மே கோபாயாதிபாகோ ஏ சதுஷ்பதः அஷ்டாதபா. ஓம் நவநீத நவஹாராய நமஹ.
ஓம் ஹரய நம. ஓம் சதுர்புஜாத் சக்ராசீகதா சங்காத்யுதாயுதாய நம. ஓம் கோவர்தன ஜலோதத்ரே நம. ஓம் கோபகோபீஸ்வராய நம. ஓம் சகடாசுரபஞ்சனாய நம. ஓம் கம்சவிமர்தனாய நம. ஓம் கோவர்தன பஞ்சவோயாக்ரவாரம் சுஸ்தலம் தத விஷ்ணோர்யப்பரமம் பதம் பர்யாப்யாம் தரிசயாமி. இப்படி கொண்டாங்க. தீர்த்தம்.
அது வாங்கிக்க. சக்கரை அது சக்கரை.
பின்னாடியே
ஆ அனுப்புறேன்.
இந்த இந்த போங்க.